வணக்கம். இது வடமராட்சி அறக்கட்டளை நிதியம் வழங்கும் இன்றைய அறப்பணிகள் பற்றிய செய்தி.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ।
வடமராட்சி பருத்தித்துறை ஸ்ரீ சத்தியசாயி சேவா நிலையம் தொடர்ச்சியாக பலதரப்பட்ட அறப்பணிகளை மேற்கொண்டு வருவது யாவரும் அறிந்ததே. அந்த வகையில் இன்றைய தினமும் பருத்தித்துறை புனித நகர் தமிழ் வித்தியாலயத்தில் சுற்றுச்சூழல் மேம்பாட்டினை கருத்தில் கொண்டு ஒரு தொகுதி பயன்தரு மரக்கன்றுகள் பாடசாலை வளாகத்தில் நாட்டி வைக்கப்பட்டன.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ।
பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் நூறாவது அவதார தினத்தை முன்னிட்டு பல்வேறுபட்ட அறப்பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மேற்படி மரம் நடுகை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் மரம் நடுகையின் முதல் கட்டமாக புனித நகர் தமிழ் வித்தியாலயத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் தொடர்ந்து பரந்துபட்ட அளவில் பல இடங்களில் தொடர்ந்து மரம் நடுகை செய்ய உள்ளதாக சத்திய சேவா நிலையத்தினர் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் மரம் நடுகையின் முதல் கட்டமாக புனித நகர் தமிழ் வித்தியாலயத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டதினை தொடர்ந்து பரந்துபட்ட அளவில் பல இடங்களில் மரம் நடுகை செய்ய உள்ளதாக பருத்தித்துறை சத்திய சேவா நிலையத்தினர் தெரிவித்திருந்தனர். மேலும் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபாவின் போதனைகளை அடிப்படையாக கொண்டு ஆன்மீக வளர்ச்சி, சமூக சேவை மற்றும் கல்வி மேம்பாட்டில் ஈடுபடுகின்றதுடன் தினசரி பஜனைகள், பாராயணங்கள் மற்றும் சத்சங்கங்கள் நடைபெற்று வருவதாகவும், சமூக சேவைகள், சிரமதானம், இலவச மருத்துவ முகாம்கள் மேற்கொள்வதுடன் சிறுவர்களுக்கான பாலவிகாஸ் வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும் தெரிவித்திருந்தனர். மரநடுகையை தொடர்ந்து பருத்தித்துறை சத்திய சாயி சேவா நிலையத்தினருக்கும் இன்றைய மரநடுகையில் கலந்து கொண்டோருக்கும் அதிபர் அவர்களால் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
न प्रचोदयात्। ॐ शान्ति शान्ति शान्तिः।
யார் ரெண்டு தெரியுமா சந்தோஷம்?
காலில் வைக்க கூடாது, கீழே வைக்கணும்.
ஆ கட்டிக்காரன் போய் அந்த என்ன சந்தோஷ். ஆக தாண்டி வச்சு என்ன? ஓ தூக்கி.